Welcome government officers. நம்ம இந்த வீடியோவில் இப்போ கடைசியாக நடந்து முடிஞ்ச குரூப் டூ ஏ மெயின்ஸோட கொஸ்டின் பேப்பர், ஜென்ரல் தமிழோட கொஸ்டின் பேப்பர் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கான ஆன்சர் கீன்னு நான் சொல்லிட மாட்டேன். இது எதுக்காகனா நீங்கள் நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் அல்லது group two A group two and two A நீங்கள் எழுத போகிறீங்கன்னா இந்த கொஸ்டினை ஜஸ்ட் பார்த்துட்டு போங்க. உங்களுக்கே தெரியும் இந்த கொஸ்டின் கஷ்டமாக இருந்துச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சைடு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. சப்போஸ் நீங்களே எழுதியிருந்தாலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இதோட கம்பேர் பண்ணும்போது ஜென்ரல் இங்கிலீஷ் ரொம்பவே ஈஸி தான். ஸோ தமிழ் இப்போ அதிகமாக டஃப் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். இது எல்லா கொஸ்டின்லையும் கண்டினியூ ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. இது மெயின்ஸுங்கிறனால உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் டைம்ங்கிறனால இவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கு. ஏன்னா காம்படிஷன் அந்தளவு வந்துச்சு. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கங்க. பார்த்துக்கிறதுக்காக தான் நான் கீயோட இந்த கொஸ்டினை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஜஸ்ட் நம்ம இதை ஒரு டென் மினிட்ஸில் பார்த்துடலாம். இந்த டென் மினிட்ஸ் நீங்கள் வேஸ்ட் பண்ணுற அர்த்தம் இல்லை. இது வந்து உங்கள் ஃபியூச்சருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டுமையா என்றும் கூற்றினை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்த கொஸ்டின் பொறுத்துக கொடுத்திருக்காங்க. புலவர் சிங்கம் நக்கீரர், தற்கால அகத்தியர் கா வெள்ளைவாரணன், இலக்கண தாத்தா மேவி வேணுகோபாலன், ஸ்லேடை மன்னர் கிவா ஜெகநாதன். ஸோ பொறுத்துக நமக்கு பார்க்கும்போது ரெண்டு நாலு ஒன்று மூணு. இந்த கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அடுத்தது ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான். இது நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்கு. அடுத்தது வினையாளனையும் பெயரை பொறுத்துக்கன்னு கொடுத்திருக்காங்க. கற்றோர் உயர்திணை வினையாளனையும் பெயர், வந்தேனைங்கிறது தன்மை ஒருமை வினையாளனையும் பெயர், வந்தாயைங்கிறது முன்னிலை ஒருமை வினையாளனையும் பெயர், வந்தானைங்கிறது படற்கை வினையாளனையும் பெயர். ஸோ ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மூணு நாலு ஒன்று ரெண்டு. அடுத்தது அடிக்கோடிடப்பட்ட சொல்களுக்கான இலக்கண குறிப்புகளுடன் பொறுத்துக. என கூறினான் அப்படிங்கிறது நிகழ்கால வினையச்சம், காணாது சென்றான்ங்கிறது எதிர்மறை வினையச்சம், இனிது பேசினான்ங்கிறது குறிப்பு வினையச்சம், படிக்க வேண்டுகிறான்ங்கிறது வினையச்சம். ஸோ பொறுத்துகள் நமக்கு பார்க்கும்போது செகண்ட் ஆப்ஷன் பி மூணு நாலு ஒன்று ரெண்டு. அடுத்தது பல நாள்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பதின் இலக்கண குறிப்பு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து காரியவாகு பெயர். அடுத்தது சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்தெழுதுக. இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தார் போல போற்றுவார் உலகத்தார் அப்படிங்கிறது தெரியுது. அடுத்தது பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்தெழுதுக. இது வந்து சொற்பொருள் கொடுத்திருக்காங்க. ஆலைனா அருகம்புல், உலைனா ஆண்மான், இதழ்னா கௌதாரி, ஊலைனா தீநாற்றம்ங்கிறது பொருந்தாம இருக்கு. அடுத்தது பிழையான இணையை கண்டறிக. அழகம்னா பன்றிமுள், அளவன்னா ஆணண்டு, அழகம்னா யானை தீப்பிலி. அப்ப பிழையான இணை எதுன்னு பாத்தீங்கன்னா அலத்தினா நெய்தல் நிலப்பெண் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுதான் பிழையான இணை. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் பிறவினை வாக்கியம் எது? இவள் காண்பித்தாள்ங்கிறதான் இதுல பிறவினை வாக்கியம். ஸோ அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிக. சேர்கிறேன், சேர்கிறேன்ங்கிறது தவறா இருக்கு. ஸோ பொருந்தாத சொல் அதுதான். அடுத்தது அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, இக்குறளடி எவ்வகை வாக்கியம்? இது வந்து செய்வினை வாக்கியங்க.
அடுத்தது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கிளி பழத்தை கொத்தி தின்றது. இது வந்து செய்தி வாக்கியம். செயல் வாக்கியமாகவும் பிறவினை வாக்கியமாகவும் இருக்காது இது, அதனால செய்தி வாக்கியம். அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க. ஐனா நுண்மை, ஓனா கொன்றை, அவுனா பூமி, நூனா யானை. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. கோல் கோல் கோல், இதுக்கு வந்து அழகு வலுவழுப்பு இடையூறு. ஆப்ஷன் சி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. வியாழம் வியாழம், வியாழம்னா சிறப்புலா வர்றது பாம்பு, இந்தலா வர்றது வந்து புலி. அடுத்தது எதிர்த்த பகையை இளையாத போல்தே கதித்து கலை என்பதில் இடம்பெறும் பொருள் வந்து தனிமரம் காடாதல் இல்லை அப்படிங்கிற பொருள் தான் இங்க மென்ஷன் பண்ணுது. ஸோ அதுதான் சரியான ஆன்சர். அடுத்தது புலமை கவரை புலமை தெரிதல் புலமை கவர்க்கே புலனாம். இப்பாடலடிகள் உணர்த்தும் பழமொழி பாம்பின் கால் பாம்பரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே அட்வான்ஸ்டான தமிழ் தான். ஸோ அந்த கொஸ்டினை வந்து இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது கஷ்டம்தான், நான் ஓப்பனாவே சொல்றேன். அடுத்தது தந்தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் எந்தீமை என்றே உணர்வதாம் அப்படிங்கிற தொடர்புடைய பழமொழி எதுன்னு கேட்டீங்கன்னா ஒருவர் பொறை இருவர் நட்பு அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்தது பொறுத்துக. பொன்னினா பொருளால் வரு பெயர், மன்னகத்தினா இடத்தால் வரு பெயர், மூவாட்டையல்ங்கிறது காலத்தால் வரு பெயர், திணித்தோலிங்கிறது சினையால் வரு பெயர். ஸோ ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். விருந்து ஆயினும் உவக்கும் அல்லில் வரின். இது வந்து நமக்கு குறுந்தொகையோ இல்லை அகநானூறுலயோ இருக்குன்னு நினைக்கிறேன். அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும், இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக. கருதி செயல் காலமும் அளவும் பிணியளவும் கற்றான் உன்றான் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கான சரியான தொடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். இதுதான் சரியான ஆன்சர். அடுத்தது நிலமடந்தை கெழிலொழுகும். இச்சொல்லை பிரித்து எழுதுக. நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும். இந்த தொடர் எங்க இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஆப்ஷன் சி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்தது தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லையோ நிலநூல் முறைப்படி குறிஞ்சியோ முதலிடம் பெறாமல் மருதத்திணையை முதலில் வைத்து பாடிய எட்டு தொகை நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐங்குறுநூறு. ஸோ மருதத்திணையை முதல் முதலா வச்சு பாடினது வந்து ஐங்குறுநூறு. முதல் முதலான்னு சொல்றதுக்குள்ள முன்னிலைப்படுத்தி பாடினது. அடுத்தது மாதமோ சித்திரை மணியோ பத்திரை உங்கள் கண்களை தழுவுவ தழுவுதே நித்திரை என்ற அடிகளுக்கு உரியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு இந்த லைன். ஸோ அடுத்தது வந்து பொறுத்துக. விட்ட ஆகுபெயர்ங்கிறது தஞ்சாவூர் வந்தது, விடாத ஆகுபெயர்ங்கிறது புலி தின்றான், என்னளவை ஆகுபெயர் கால் வலிக்கின்றது, காரியவாகு பெயர்ங்கிறது என் பிழைப்பு கெட்டது. ஸோ இது கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நாலு மூணு ஒன்று ரெண்டு. அடுத்தது மறுபடி பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க. புலி நட்டான் இருமடி ஆகு பெயர், கார் அறுத்தான் மும்மடி ஆகு பெயர், அறுபதம் முரளம் அடையடுத்த ஆகு பெயர், மக்கட்சுட்டு என்மனார் புலவர் இது வந்து இரு பெயரொட்டு ஆகு பெயர். ஸோ ஆப்ஷன் ஏ கரெக்டு மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்தது ஆஸ்தட்டிஷியன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எதுன்னு கேட்டீங்கன்னா அழகு கலைஞர். அடுத்தது பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. மட்டுவார் குழலி மணித்தக்காளி பொரியல் செய்தால். ஸோ ஆப்ஷன் சி வந்து கரெக்டாக இருக்கு. மற்றதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு அந்த லீ வந்து லகரம் வந்து மாறி இருக்கு. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டாக இருக்கு. அடுத்தது மரபு சொற்களை பொறுத்துக. விலங்குகளும் அதோட இளமை பெயர்களும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே கொஞ்சம் பார்க்கறதுக்கு டிஃபிகல்ட்டாக தான் இருக்கு. பஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆப்ஷன் வச்சு உங்களால் ஈஸியாக பொருத்திட முடியும்னு நினைக்கிறேன். எலிக்கு குட்டி, யானைக்கு கன்று, குதிரைக்கு மரி, நாய்க்கு குருளை, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் நமக்கு அப்படித்தான் இருக்கு. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர், மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்தது ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. உடும்பு பிடி போல அப்படின்னா உறுதியா இருக்கிறது. அடுத்தது பசுமரத்தாணி போலனா ஆழமாக பதிதல், மலரும் மனமும் போலனா இணை பிரியாமை, பகலவனை கண்ட பலி பனி போல அப்படின்னா விலகுதல். அடுத்தது நூத்தி எழுபத்தி ரெண்டு களம்பாலில் துளி நஞ்சு போல என்ற உவமை தொடர் உணரும் கருப்பொருளை தேர்ந்தெடுத்தெழுதுக அப்படின்னா தீமை, களம்பாலில் துளியா நஞ்சு இருக்குல்ல அது தீமையை வந்து மென்ஷன் பண்ணுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது உவமை தொடரை பொருளோடு பொறுத்துக. இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னா மிரட்சி, களம்பாலில் துளி நஞ்சு போல அதே லைன் தான் நமக்கு ரிப்பீட் பண்ணியிருக்காங்க, வன்மம். அடுத்தது மலைமுகம் காணா பயிர் போலம்னா ஏக்கம், கல்மேல் எழுத்து போலன்னா நிலைத்திருத்தல். அடுத்தது வெல் என்ற வேர் சொல்லின் வினையாளனியம் பெயரை எழுது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வென்றவன் தான் ஆன்சர். அடுத்தது உருக்கன் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து உரு, ஏவல் அல்லது கட்டளை வரணும், அதனால உருங்கிறதான் சரியான விடை. அடுத்தது கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் காணா துலாக்கோல். அடுத்தது சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. மைனா மலடு, இதுதான் சரியான பொருள். பைனா அச்சம்ங்கிறது தவறு, பானா தொண்டிங்கிறதும் தவறு, மானா மேலிடம்ங்கிறதும் தவறு. அடுத்தது எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் எந்த படைப்பிற்காக சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? சஞ்சாரம். மற்றதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ சஞ்சாரம்ங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது பொறுத்துக. அணுக்கம், அணுக்கம்னா பாம்பு, உன்னினா குதிரை, ஏனம்னா மான், கரானா ஆண் முதலை. ஸோ சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்தது பழமொழியை நிறைவு செய்க. வாழ்கிறதும் கெடுகிறதும் வாயிலே தான். ஸோ இது வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்தது அருகோணம் என்று எவ்வகை பெயர்னு கேட்டிருக்காங்க. அது வந்து வடிவ பண்பு பெயர். ஸோ அது பார்த்தாலே தெரியுது. அடுத்தது அகரவரிசையில் சொற்களை சீர் செய்தல். இது வந்து நீங்க அகரவரிசைப்படுத்திடுவீங்க. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். காட்சி கூடம், குங்குமம், செந்தமிழ், சொல்லேருளவர்.
அடுத்தது அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். திண்ணன் துணி தென்னை தொட்டி. ஆப்ஷன் சி வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்து நூத்தி எண்பத்தி நாலு வீழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கண்டறிக. வீழ்ந்து, வினையெச்சம்னா ஊனு முடியணும், ஸோ வீழ்ந்து. அடுத்து வாழ் என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்றை கண்டறிக. வாழ்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது எதிர்ச்சொல்லை கண்டறிக. கேளாருங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்து கேட்டார். இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது அகலாது என்பதின் எதிர்ச்சொல் வந்து அணுகாது அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். மற்ற எல்லாம் பொருள் மாதிரி இருக்கு. அடுத்தது பிரித்தெழுக. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்தது பிரித்து எழுதுக. பாகற்காய், பாகு அல் காய். So option C correct answer, பாகல்காய். அடுத்தது மழை பெய்தால் நெல் விளையும். இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறி கண்டறிக. விளைவு வாக்கியம். ஸோ மழை பெய்தால் நெல் விளையுங்கிறது விளைவு வாக்கியம். அடுத்தது போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. ஏற்ற வினாவினை தேர்க. எவை நாட்டை பாழாக்குகின்றன? இதுதான் சரியான கொஸ்டினா இருக்கும். ஸோ நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது வினைக்கேற்ற அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஆதிக்கம் செலுத்துகின்ற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடும் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் வந்து டி. எதை கண்டு மயங்கிடும் அப்படிங்கிற கொஸ்டின் கரெக்டா இருக்கும். அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் வெளினா பலி, வெள்ளினா சிற்றேலம், அடுத்த வெள்ளிக்கு வந்து அறிவின்மை, அடுத்த லாஸ்ட் இருக்கிற வெளி வந்து ஆகாயம். இதுல ரெண்டு ஆப்ஷன் பார்த்தாலே நீங்க ஓரளவு மேட்ச் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு ஆப்ஷன் நமக்கு தெரிஞ்சிச்சுனாலுமே. இதுக்கு ஆப்ஷன் வந்து என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் சரியான விடை. அடுத்தது நியூட்டிலஸ் என்னும் சொல்லின் தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நத்தை வகை. இது எங்க இருக்குன்னே தெரியல, பட் அதுக்கான ஆன்சர் வந்து நத்தை வகை. அடுத்தது அரிஸ்டாலஜி என்னும் ஆங்கில சொல்லின் பொருள் உணவு கலை. அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. வகுப்பு கலைந்ததுங்கிறது இடவாகு பெயர், கொழுந்து நட்டனர்ங்கிறது சினையாகு பெயர், பொழுது சாய்ந்ததுங்கிறது பண்பாகு பெயர், கார் பெய்ததுங்கிறது காலவாகு பெயர். ஆப்ஷன் டி வந்து சரியா இருக்கு, ரெண்டு மூணு ஒன்று நாலு. இதெல்லாமே கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கு. ஆகு பெயர் எல்லாமே நமக்கு கொஞ்சம் அட்வான்ஸ்டா கொடுத்துருக்காங்க. வேற்றுமை உருபினை ஏற்கும் போது ஏற்கும் பொழுது தன்மை முன்னிலையில் திரியும் பெயர்களை கண்டறிந்து எழுதுக. இதுக்கு வந்து யான் என், நீர் உம், யாம்னா எம்னு அர்த்தம், நீனா ஒன்னுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கான பொருள் வந்து கரெக்டா இருக்கு. ஆப்ஷன் பி ரெண்டு ஒன்று நாலு மூணு தான் சரியான விடை. அடுத்தது பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார். இவ்வடியில் இடம்பெற்றுள்ள மோனை வகை முற்றுமோனை தான் கரெக்டா இருக்கும். ஸோ முற்றுமோனை கரெக்டான ஆன்சர். அடுத்தது ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். இத்தொடர்களில் இடம்பெறும் மோனை சொற்களை கண்டறிக. ஞானச்சுடர் விளக்கு ஞானத்தமிழ், முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, அதனால இதுதான் சரியான விடை. அடுத்தது செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மரர் மறைபிறர் அறியாமை. இப்பாடலடிகள் இடம்பெறும் இயைபு சொற்களை கண்டறிக. மறாமை அறியாமை. ஸோ my மைன்னு முடியுதுல, ஒரே மாதிரி முடிகிறது வந்து இயைபு. ஸோ சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மறாமை அறியாமை. ஹானஸ்ட்டாக ரிவ்யூ கொடுக்கணும்னா இந்த கொஸ்டின் கஷ்டம்னு தாங்க நான் சொல்லுவேன். ஸோ இந்த கொஸ்டின் ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை. பட் இதில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஸ்கோர் பண்ணாலுமே மற்றவங்க ஸ்கோர் பண்ணியிருக்கிறத டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். அட் the same time இங்கிலீஷில் எழுதியிருக்கிறவங்க ஈஸியாக ஸ்கோர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ் எழுதுனவங்களுக்கு கொஞ்சம் இது ட்ராபேக்காக தான் அமையும். பட்டு எழுதுனதோடு அதை முடிச்சிருங்க. அடுத்தது உங்களுக்கு டூ இருந்துச்சுன்னா நீங்கள் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக குரூப் ஒன்னுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஃபோருக்குன்னு நீங்கள் இறங்கி வர வேண்டாம். தமிழை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. பட் குரூப் ஒன் லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் தான் உங்களால் குரூப் ஃபோரை கிளியர் பண்ண முடியும். இப்போ இந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனிவே அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thank you, thank you so much.